உங்களுக்கு வாயு தொல்லையினால் அடிக்கடி உடல் உபாதைகள் ஏற்படுகின்றதா? அப்படின்னா நீங்கள் இந்த வீடியோவை மிஸ் பண்ணிடாதீங்க. இதற்கு பெயர் தாங்க வாதநாராயணன் மூலிகை. இதற்கு ஆதிநாராயணன், வாதரக்காச்சி, வாதரங்கராட்சி, பெருங்கொன்றை, வாதரசா முதலிய பெயர்கள் உண்டுங்க. இந்த வாதநாராயணன் இலையை தேவையான அளவிற்கு பறித்து வெயிலில் காய வைத்து இடித்து பொடி செய்து வைத்து கொள்ளுங்கள். அந்த பொடியை தினமும் காலை வேளையில் ஒரு 5 கிராம் அளவிற்கு எடுத்து வெறும் வயிற்றில் ஒரு டம்ளர் வெந்நீர் வைத்து அந்த வெந்நீரில் கலந்து குடித்து வாருங்கள். இப்படி நீங்கள் தொடர்ச்சியாக இதை குடித்து வர உங்களுக்கு வாயுவினால் ஏற்படுகின்ற மூட்டு வலி, இடுப்பு வலி, முதுகு வலி போன்றவை வெகு சீக்கிரத்தில் குணமாகும். நல்ல மலமிளக்கியாகவும் இந்த பொடி பயன்படுகிறது. இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு கமெண்டில் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது போன்ற வீடியோக்களை நீங்கள் தொடர்ந்து காண எங்களது சுவர்ணகிரீஸ்வரர் சித்தவைத்தியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.